ஹீரோ கம்பெனி வண்டி ரேட்டு ஏறப்போகுதுங்க. அதாவது எவ்வளோ ஏறப்போகுதுன்னா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மேலே ரேட்டு ஏறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கரெக்டான இது தெரில. ஆனால் கம்பல்சரி வந்து ஒரு ஒரு வண்டிக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏறுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மேலே கூட ஏறலாம். அதனால் வந்து அது எப்போ ஏறுதுன்னா வந்து ஜூலை ஒன்றுலேருந்து ஏறும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து புது வண்டி ஹீரோ கம்பெனி வண்டி எடுக்கிறதா இருந்தால் ஜூலை ஒன்றாந்தேதிக்குள்ளேயே எடுத்துக்கங்க, புக் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை ரொம்ப அது மேலே ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் பணம் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஹீரோ கம்பெனி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு எனக்கு. மற்ற கம்பெனிலாம் எனக்கு எப்படின்னு தெரில எனக்கு. இப்போ ஹீரோ கம்பெனி வண்டி ரேட்டு ஏற்றினா கூட இப்போ வந்து மற்ற கம்பெனி கம்பல்சரி ஏற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் புது வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஜூலை ஒன்றுக்குள்ளே நீங்கள் புது வண்டி எடுத்தால் உங்களுக்கு வந்து லாபம். ஏன்னா இது மாதிரி எந்த வண்டி புது வண்டி எடுத்தாலும் சரி, அது எப்படின்னு தெரில எனக்கு. ஆனால் ஹீரோ கம்பெனி மட்டும். அதனால் இப்போது சேஃப்டிக்கு புது வண்டி எடுக்கிறதா இருந்தால் ஜூலை ஒன்றாந்தேதிக்குள்ளே எடுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.